ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடு இல்லாத அன்பு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை, ஸ்தோத்திரங்களை jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு, தேசம் எங்கும் இருக்கிற அன்பு கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு நான் செலுத்துகிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து நான் தேவனுடைய வார்த்தையாய் உங்களுக்கு கொடுக்கிற தேவ செய்தி ஜெபத்தின் மகத்துவம். ஜெபத்தினாலே நமக்கு கிடைக்கிற பலன், ஜெபத்தினால் நமக்கு கிடைக்கிற நன்மை, ஜெபத்தினால் நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு ஜெபம் செய்யும் பொழுது நாம் ஆண்டவரிடத்துல பேசி நமக்குண்டான ஆசீர்வாதங்களை, நமக்குண்டான நன்மைகளை, தேவனுடைய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்வதிலே ஜெபமே மிக மிக முக்கியமானது. போகட்டும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த வாரங்கள் மட்டும் 13 ஜெப குறிப்புகள், 13 ஜெபத்தின் முக்கியத்துவங்கள், அதை உங்களை குறித்து நான் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசியிருக்கிறேன். இந்த நாளில கூட நான் உங்களுக்கு 14வது ஜெப குறிப்பாக நான் கொடுக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெபத்தின் உறுதி, உறுதியான ஜெபம். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்துல மனுஷனிடத்துல உறுதியான காரியங்கள் அநேகம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், யாருக்கிட்டையாவது ஒரு சண்டை மனஸ்தாபம்னா சாவர வரைக்கும் அவங்க கூட பேசக்கூடாது, அவன் முகத்தை கூட பார்க்கக்கூடாது, அதுல ஒரு உறுதி. அல்லது யாரையாவது பொருளோ அல்லது விட்டு கொடுக்குற ஒரு காரியமோ இருக்கும்னா அதை விட்டு கொடுப்பதோ அல்லது இறங்கி போறோ குணமோ இல்லாம அதில் ஒரு உறுதி. இப்படி மனுஷன் தேவையில்லாத காரியங்களுக்கு மன உறுதியாய் இருக்கிறார்களே தவிர தேவன் விரும்புகிற வண்ணமாய் ஜெபத்தில் ஒரு உறுதி இல்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உபத்திரம் வரும், பாடு வரும், அவமானம் வரும், நிந்தை வரும், போராட்டம் வரும், எல்லாம் வரும். ஜெபத்தில் நீ உறுதியா இருந்தால் இவைகளை மேற்கொண்டு இந்த உலகத்திலே ஜெய கிறிஸ்துவனாய் நீ வாழ முடியும். என் கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய வார்த்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும் போது கர்த்தருடைய ஆவினாலே அருளப்படவும் ஏவப்படவும் நான் உங்களுக்கு செய்தி கொடுக்கிறேன். ஏதோ செய்தி கொடுக்கணும் என்பதுக்காக நான் இதை கொடுக்கல. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆரம்ப நாட்களிலே சொன்னது போல குறைந்தது ஒரு 5-4 சபைகளில் நான் தொடர்ந்து 6 மாதம் இந்த செய்தி கொடுத்திருக்கிறேன். ஜெபத்தின் முக்கியத்துவம், ஜெபத்தின் மகத்துவம், ஜெபத்தை குறித்து ஒரு கிறிஸ்தவனுக்கு தெரிஞ்சிச்சா போதும், அவன் எந்த காரியத்துக்கும் எந்த விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை சகோதரனே சகோதரி. ஏன் தெரியுமா? ஜெபமே ஜெயம்.
ஜெபமே ஜெயம். ஜெபமே ஒரு காரியத்துக்கு ஜெயத்தை கொடுக்குமே தவிர வேற எந்த ஒரு காரியத்திலையும் உங்களுக்கு ஜெயம் வராது. என் கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரியே, என் தகப்பனே தாயே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரு உணர்வோடு கேளுங்க. அப்பதான் அந்த காரியத்தை நாம் செய்வதற்கு தேவ பலன் உண்டாகும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபத்துல நாம் உறுதியா இருக்கணும். வேதத்துல யாக்கோபின் பொதுவான நிருபம் 3ஆம் அதிகாரம் 14, 15 இந்த ரெண்டு வசனங்களை பார்த்தீங்கன்னா, இந்த யாக்கோபு எழுதுற இந்த நிருபத்துல அவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஒரு மனுஷன் கசப்பான வைராக்கியத்துல உறுதியா இருக்கிறான். அப்படி தன் மனதிலே இருதயத்துல வைத்து பெருமை பாராட்டக்கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆரம்பத்துல சொன்னது போல இந்த காரியங்களை நம்ம உறுதியா இருக்கிறோமே தவிர கடவுளுடைய காரியத்துல ஜபத்தில உறுதி இல்லாத இருக்கிறோம். யாராவது ஒரு விஷயத்த ஜபத்துல சொன்னா அல்லது நாம் கேட்கிற காரியத்துல சொன்னா அது நடக்கல, இல்ல காலம் தாமது, உடனே ஒரு சோர்வு, ஜபம் உறுதியா இல்லை, ஜபத்தை விட்டு விலகி போவது. கடந்த நாள்ல ஒரு வாலிப சகோதரி வந்து சொன்னாங்க, நான் ஆண்டவரை நான் மிகவும் நேசித்தேன், ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, நான் ஜெபம் பண்ணி 3 வருஷம் ஆகுதுன்னு சொன்னாங்க. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, 3 வருஷம்லாம் இல்லை, நீங்க ஒரு 3 நிமிஷமே கடவுளை விட்டு விலகி போனீங்கன்னா தேவனுடைய பாதுகாப்போ ஆசீர்வாதமோ நன்மையோ உங்களோடு கூட தொடராது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் கர்த்தருடைய ஆவியினால இதை உணர்த்துகிறேன். நீங்கள் அதை புரிந்து கேளுங்க, உணர்ந்து கேளுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்துல நம்ம கூட வைராக்கியம் பாராட்டலாமா? எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா சகோதரனே சகோதரியே? கலாத்தியர் 4:18 சொல்கிறது, நல்ல காரியத்துக்கு வைராக்கியம் பாராட்டுங்கள். நல்ல விஷயத்துக்கு வைராக்கியம் பாராட்டணுமா? இதை போல தேவையில்லாத கெட்ட காரியங்களுக்கெல்லாம் வைராக்கியம் பாராட்டக்கூடாது. கெட்ட காரியங்களை உறுதியா இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவங்க சொன்னா நான் மாத்திக்கணுமா, இவங்க சொன்னா நான் மாத்திக்கணுமா, இவங்க சொன்னா கேட்டுக்கணுமா? இதெல்லாம் என்ன குணமா? பிசாசுக்கு அடுத்த குணமா? யாக்கோபு 3:15 சொல்குது, ஜன்ம சுபாவமும் பிசாசுக்கு அடுத்த குணமா. ஒரு கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவ குணம் தான் இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேற எந்த குணமும் பொருந்தாது. ஜபத்தில் ஒரு உறுதி வேணும். நீங்க என்ன மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் அந்த ஜபம் உறுதியா இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கவனித்து பாருங்கள். நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜபத்திலே உறுதியாய் தரித்து நில்லுங்கள். ஜபத்தில் எப்படி நிக்கணுமா? உறுதியான ஜபம். இன்னைக்கு உங்களுக்கு அதுதான் செய்தியா கொடுக்கிறேன். இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு ஆலோசனையா கொடுக்கிறேன். ஜபத்துல ஒரு உறுதி வைங்க. 1000 தொல்லைகள் வரட்டும், உபத்திரம் வரட்டும், ஜபம் பண்ணக்கூடாதபடிக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, நீங்க வேற யாருன்னா செய்யும் போது எந்த டிஸ்டர்ப் வராது. ஆனா ஜபம் பண்ணும் போது ஐயோ இவங்கெல்லாம் ஏன் இருக்கிறாங்க, நம்மளை இப்படி தொல்லை பண்றாங்களே, ஒரு நிம்மதியா ஒரு 5 நிமிஷம் என்னால ஜெபம் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு உபத்திரங்கள் கஷ்டம் வரும். யோபு என்கிற தேவ மனுஷன் கர்த்தரிடத்துல போய் ஜெபம் பண்ணக்கூடாது, கர்த்தரிடத்துல உண்மையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முதல் தன் மனைவி வந்து வாயை திறந்தா. எப்படி திறந்தா தெரியுமா அன்பு சகோதரனே சகோதரியே? யோபு புஸ்தகம் 2:9 பாருங்கள். இன்னுமா நீ உன் உத்தமத்துல உறுதி உறுதி. ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய ஜெபம் உறுதியா இருந்தனா அவன் உத்தமம் உறுதியா இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த மனைவி சொல்றா இன்னுமா உறுதி? அவ சொல்ல கேட்கல. நீ பைத்தியக்காரி பேசுவதை போல பேசுன என்று சொல்லி அந்த தேவ மனுஷன் சொல்லி அந்த தன் மனைவியை விலக்கி வைத்தார். அவருடைய வார்த்தையை அவர் கேட்டுக்கொள்ள. அடுத்தது பாருங்க, யோபு சரித்திரம் 15:4 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். உன்னுடைய ஜெபதானம் வீண் என்று சொல்லி உன் ஜெபத்தை குறைப்பான். அடுத்தது சிநேகிதன் வந்து சொல்றான், நீ ஜெபத்துல இவ்வளவு உறுதியா இருக்காத, வேஸ்ட், ஜெபம் பண்றது வேஸ்ட். அதே யோபு புஸ்தகம் 21:15 பாருங்கள். சர்வ வல்லவரை நோக்கி நீ வேண்டுவதனால என்ன பிரயோஜனம்? நீ ஜெபம் பண்ணுவதனால என்ன பிரயோஜனம்? பாத்தீங்களா? ஆனாலும் அந்த தேவ மனுஷன் ஜெபத்தில் உறுதியா இருந்தார். இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் சொல்றோம். இல்லைங்க ஐயா, இன்னும் எனக்கு இந்த காரியம் நடக்கல, இன்னும் இந்த பணம் வரல, இன்னும் எனக்கு இந்த என் மகளுக்கு கல்யாணம் ஆகல, இன்னும் குழந்தை நிக்கல, இன்னும் நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கல, இன்னும் என்னால வீடு கட்டி முடிக்க முடியல, இப்படி எத்தனையோ காரியங்களை சொல்கிற என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஜெபத்தில் உறுதியாயிருங்க. தேவன் அதை கட்டி கொடுப்பார். தேவன் உங்களுக்கு கர்ப்ப கனியை கொடுப்பார். தேவன் உங்களுக்கு ஒரு ஏற்ற வேலையை கொடுப்பார். ஜெபத்தில் உறுதி, ஜெபத்தில் உறுதி. தானியேலை பாருங்கள். தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் என்ன சொல்கிறது? ராஜா அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைத்து போதிலும் தானியேல் எப்பொழுதும் போல எருசலேமுக்கு நேராய் அவர் 3 வேளை ஜெபம் பண்ணாராம். அதுதான் ஜெபத்துல உறுதி. ராஜா எதுக்கு கையெழுத்து வச்சா தெரியுமா? அவருக்கு பதவி கொடுக்க போறாரா? பொன் பொருள் கொடுக்க போறாரா? இல்ல, சிங்கத்தின் வாய்க்கு தானியேலை இரையாக்குங்கள், என் சொல்லை கேளாத தானியேலை சிங்க கெபில போடுங்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டதும் அவருக்கு எவ்வளவு பயம் வந்திருக்கும், எவ்வளவு திகில் வந்திருக்கும் சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் பாருங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஞாபகம் வரத்து ஜெபம் இல்லை. ஏன்னா நீ ஜெபத்துல உறுதியா இருந்தா தானே ஜெப ஞாபகத்துல வரும். ஒரு மாமாவை போய் பார்க்கலாம், நம்ம சித்தப்பாவை போய் பார்க்கலாம், நமக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீலை போய் பார்க்கலாம், இல்ல டாக்டரை போய் பார்க்கலாம். நீங்க பார்க்க வேண்டியது யார் சகோதரி சகோதரியே? ஆண்டவரை நோக்கி பார்க்கணும்.
சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்களோ வெக்கப்படல. இன்னைக்கு அநேகருடைய முகம் வெக்கப்படுவதற்கு காரணம் என்ன சகோதரி சகோதரியே? ஆண்டவரை பார்க்காம மற்றவர்களை பார்க்கிறாங்க. ஆண்டவரை போய் எங்க பார்க்கலாம்? ஜபத்தில் அவரை பார்க்கலாம். உன் ஜபம் உறுதியாய் இருக்குமானால் தேவ தரிசனத்தோடு உனக்கு கர்த்தர் உன் ஜபத்துக்கு பதில் அளிப்பார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரி சகோதரியே, தானியேல் ஒரு வேளை இல்லை, 3 வேளை ஜெபித்தாராம். என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, 3 வேளை சாப்பிட்றோம். வேலை கூட ஒரு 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 ஷிஃப்ட்டுக்கு 2 ஷிஃப்ட்டு கூட செய்யற மனுஷன்லாம் இருக்கிறான். இப்படி எத்தனையோ காரியங்களை உறுதியா இருந்து செய்யற என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, ஜெபத்தில் எங்க போச்சு உங்களுடைய உறுதி சொல்லுங்க? பிசாசு நம்மள என்ன பண்ணுவான்? ஜெபத்துக்கு கொஞ்சம் தடையை போட்டானா ஆட்டோமேட்டிக்கா நீ முழங்கால் போறதை நிறுத்திடுவேன், இல்ல ஜெபம் பண்றதை நிறுத்திடுவேன், அதனால கொஞ்சம் காலதாமதம் வைப்பான். அப்படி இல்லை. சங்கீதம் 27:4 சொல்கிறது, கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். அப்படின்னா அந்த ஜெபம் உறுதியாய் திரும்பவும் போய் தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஜெபிங்க. அதே சங்கீதம் 40:1 என்ற வசனத்தை பாருங்கள். கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதல், என் ஜெபம் என்கிற கூப்பிடுதலை அவர் கேட்டார். என் ஜெபம் உறுதியா இருக்குமானால் தேவன் என் பக்கமாய் சாய்வார். கர்த்தரையே சாய்க்கிற ஒரு வல்லமை ஜெபத்துல இருக்கு சகோதரி சகோதரியே. இன்னைக்கு அநேகருக்கு தெரியல, ஆண்டு எனக்கு செவி கொடுக்கல, ஏசப்பா எனக்கு பதில் கொடுக்கல, ஏசப்பா என் ஜெபத்தை கேட்கல இப்படின்னு ஜெபத்தை விட்டு விலகி போற அநேக சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. இல்ல இல்ல, உறுதியா நில்லுங்க. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 12:12 சொல்வதை போல ஜெபத்தில் உறுதியாய் தரித்து நில்லுங்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் 2:42 என்ற வசனத்தை பாருங்கள். அங்கே சில தேவ மனுஷர்கள் கூடி அப்பம் பிடுவதிலும் ஸ்தோத்திரங்கள் செல்வதிலும் ஜெபத்திலே உறுதியாய் இருந்தாங்களாம். அப்போஸ்தலர் 2:42 இப்படி சொல்லுது, ஜெபத்திலே உறுதியா இருந்தாங்களாம். என் அன்பு சகோதரியே, அன்பு சகோதரியே, எப்படி ஒரு கட்டடத்துக்கு அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணுமோ அதை போல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஜெபம் அஸ்திபாரமா இருக்கணும். ஜெபம் என்கிற அஸ்திபாரம் இருந்தா இந்த கட்டடம் வானோங்கி போயிட்டே இருக்கும். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மேலோங்கி வந்துகிட்டே இருக்கும். ஒரு நன்மை, ஒரு குறைவும் உங்களுக்கு ஏற்படாது. கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, அதுதான் ஜெபத்தில் இருக்கிற உறுதி, ஜெப உறுதி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்றேன். எதற்காக சொல்றேன்? ஜெபம் ஸ்ட்ராங்கா இருந்தா தேவனிடத்துல பதில் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வரும். பதில் கொடுத்தே ஆகணும்.
அவர் ஜெபத்தை தள்ளுகிறவர் அல்ல, ஜெபத்தை கேட்கிறவர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பேரை அவர் பேரை கெடுத்துக்க மாட்டார். சங்கீதம் 65:2 சொல்லுது, ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். எதுக்கு வருவாங்க? ஜெபத்தை நீங்க கேட்டு பதில் கொடுப்பீங்கன்னு. அப்ப ஜெபம் உறுதியா இருந்தா தானே தேவன் உங்களுக்கு பதில் கொடுப்பது உறுதியா இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இப்படி பல சூழ்நிலைகள் வந்து நாம் தொடர்ந்து ஜெபிக்க கூடாதபடிக்கு தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாம் தூரப்படுத்துங்க. அநேகருடைய வாயில சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஐயா நான் ஜெபமெல்லாம் தான் நினைக்கிறேன், ஏதாவது ஒரு தடங்கள் வந்தது ஐயா, யாராவது ஒரு தடங்கள் கொண்டு வந்துடுறாங்க ஐயா, இதனாலே என்னால ஜெபம் பண்ண முடியல. ஆவிக்குரிய வாழ்க்கை எது தெரியுமா? ஜபத்தடையை நீக்கி நீ செய்ததுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. உபவாசிக்க முடியல, அந்த உபவாசத்துக்கு தடையை நீக்கி உபவாசி, அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆலயத்துக்கு போவனாலே பிசாசு விட்டுற மாட்டான், தடையை கொண்டு வந்து போடுவான், அதை தடை நீக்கி போ, அதுதான் உன்னுடைய ஆவிக்குரிய காரியத்துல கர்த்தர் கொடுக்கிற வெற்றி. உன்னை பார்த்து பிறருக்கு கர்த்தர் உதாரமான ஒரு வாழ்க்கையை வைப்பார். ஒரு கிறிஸ்துவன் ஒண்ணு மரித்த பிறகு அவனுக்கு புத்தகத்தினால் அவனுடைய வாழ்க்கை சரித்திரம் இருக்கணும். அப்படி இல்லையானா அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும், ஆனா நான் இறந்த பிறகும் என் வாழ்க்கை குறித்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேசணும் சகோதரனே, அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை அழகு. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஜெபத்துல நீங்க உறுதியா இருங்க. நீங்க கேட்கறது ஏதோ கர்த்தர் அதை செய்வார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் உறுதி உறுதின்னு சொல்றேன் தெரியுமா? 1 பேதுரு 4:7 சொல்கிறது. என்ன சொல்றா தெரியுமாங்க? எல்லாவற்றுக்கும் முடிவு சமயமாயிற்று, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருங்க. அப்ப எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது, ஜெபம் உறுதியா இருந்தா. இப்போதும் கூட நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா நீங்க என்ன ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் இப்போது அற்புதம் செய்வார். நான் இப்போது ஜெபிக்கட்டும். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த இயேசு மகாராஜாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்கு நன்றி அப்பா. இதோ அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 12:12 எழுதினது போல, ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள் என்று. ஏசப்பா, எங்களிடத்தில் இருக்கிற இந்த ஜெபக்குறைவு போகும்படி நீர் பேசுகிறீர் என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் அறியும்படியாய் கிருபை செய்யுங்கப்பா. இப்போது கூட இந்த ஜெப வேலையில யாரெல்லாம் கர்த்தாவை எந்த காரியத்துக்காக வேண்டிக் கொண்டு இருக்கிறாங்களோ, வானம் திறப்பதாக, இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்துல அவருடைய வேண்டுதல் கேட்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்துல திருமண தடை நீங்கட்டும். வர வேண்டிய பணம் இப்போது இயேசுவின் நாமத்துல அவர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கட்டும். ஆண்டவரை விற்க வேண்டிய இடம் வித்து கொடுக்கட்டும். இயேசப்பா வாங்க வேண்டிய இடங்களை வாங்கி கொடுக்கட்டும். இப்போதோட ஜெபங்கள் தொடர்ந்து உறுதியாயிருக்க உன் பாதத்தில் வேண்டிக் கொள்கிறேன். எல்லா கன மகிமை துதி உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவிக்கிறேன். ஆமீன்.